அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே India முழுவதும் பல மாநிலங்களில் டோல்கேட் சுங்க கட்டண உயர்வுக்கு எதிரான போராட்டம், அதை டோல்கேட்டை இழுத்து மூடணுங்கிற போராட்டம் பல இடங்களில் நடந்துகிட்டு இருக்கு. மதுரையில் கூட வந்து கப்பலூர் சுங்கசாவடியோட நிலைமை வந்து இதுதான். இந்த நிலைமையில வந்து புதிய ஒரு அறிவிப்பை மத்திய அரசு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. புதிய ஒரு நிலைமையை வந்து கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, அது இது நாள் வரைக்கும் ஃபாஸ்டாக் அப்படிங்கிற ஒரு செயலி மூலமாக வந்து வங்கி கணக்குகளோட நேரடியாக வந்து அந்த வாகனங்கள் இணைக்கப்பட்டு கட்டணங்கள் வசூலிக்கப்படுது அப்படிங்கிற முறை வந்து இருந்தது. இப்போ புதிய முறையில் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க வந்து இணைய ஒரு வாகனம் ஃபாஸ்டாக் இல்லாமையே இணையத்திலேயே நேரடியாக வந்து தொடர்புபடுத்தப்பட்டிருக்கும். அப்போ இணையத்தில் நேரடியாக துண தொடர்புபடுத்தப்பட்டிருக்குன்னா அந்த வாகனம் எங்கே போனாலும் வந்தாலும் அந்த வாகனம் கண்காணிக்கப்படும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இதில் தனிநபர் உரிமைகள் எல்லாம் பறிக்கிறாங்க அப்படிங்கிறது, தனிநபரை கண்காணிக்கு உட்படுத்துகிறாங்கன்றது அடுத்த விஷயம். ஆனால் இன்னொரு விஷயம் இதில் மிக முக்கியமானது, இந்த கட்டணத்தை வந்து என்ன செய்ய போகிறார்கள் அப்படின்னா, ஒரு இருபது கிலோமீட்டருக்கு அப்புறம் அந்த வாகனம் வந்து அந்த தேசிய நெடுஞ்சாலையில் வந்து நகர்ந்துச்சு அப்படின்னா கட்டணங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து வரி விதிக்கப்படும் அப்படிங்கிறது தான். அப்போ இந்த நிலைமை என்ன என்ன ஆகும் அப்படின்னா, அடுத்து டோல்கேட்டுகளை எல்லாம் வந்து படிப்படியாக தூக்கிட்டு அதுக்கு பதிலாக வந்து வேற எதுவுமே இருக்காது. அதாவது இந்த ஆன்லைன் கருவி வந்து ஒவ்வொரு வாகனத்திலையும் வந்து பொருத்தப்பட்டிருக்கும். அந்த கருவி பொருத்தப்பட்டிருக்கா இல்லையான்னு கண்காணிக்கிறதுக்கு எல்லா இடங்களையும் கேமரா இருக்கும் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த கருவிகள் பொருத்தப்பட்டு தான் இனிமேல் வந்து வாகனங்கள் வெளியிட சந்தைக்கே வரும் அப்படிங்கிற நிலைமையும் சொல்கிறாங்க. இப்போ புதுசாக கருவிகளும் பொருத்தணும், புதிய வாகனங்கள் அனைத்தும் இந்த கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதான். அப்போ இணையத்தோட நேரடியாக தொடர்புல தொடர்புல இருந்து நேரடியாக கண்காணிக்கப்படுதுங்கிறது ஒரு விஷயம். ஆனால் இருபது கிலோமீட்டருக்கு அப்புறம் வந்து நகர்ந்தாலே வந்து அதில் வந்து கட்டணங்கள் வசூலிக்கப்படும் அப்படிங்கிறதான். இது நாளைக்கு எப்படி மாறக்கூடியதாகுனா, இத்தனை கிலோமீட்டர் பயணிச்சா இவ்வளோ வரி அப்படிங்கிற நிலைமையை கொண்டு போய் விடுமா அப்படின்னா, அப்படி கொண்டு போய் விடுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ இப்படிப்பட்ட ஒரு அநியாயமான முறைகளை வந்து இன்னைக்கு கொண்டு வர்றதுக்கு இந்த ஒன்றிய அரசு வந்து தயாராகிட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த முக்கியமாக சுங்கசாவடி வந்து மிக அது அநியாயமான கட்டண கொள்ளையில் வந்து ஈடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை வந்து ஒவ்வொரு போராட்டங்களிலும் அந்த கோரிக்கை மிக முக்கியமானதாக இருக்குது. சுங்க சுங்கசாவடிகளுக்கு எதிரான போராட்டத்தில் அந்த கோரிக்கைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. ஏன் அப்படின்னா, குறிப்பிட்ட காலம் எவ்வளோ காலம் வந்து ஒரு கட்டணம் வசூல் பண்ணணுமோ அதை தாண்டி அடாவடியாக வசூல் பண்ணுறதும் அதிகமாக வசூல் பண்ணுறதும் தொடர்கதையாக நடந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த ஆன்லைன் முறையில் அவன் கொண்டு வர்றது அப்படிங்கிறதும், இந்த மாதிரி தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த டோல்கேட்டுகளை குத்தகைக்கு எடுத்துள்ள பல்வேறு கார்ப்பரேட் நிறுவனங்கள், குறிப்பாக அதானி அம்பானி போன்ற கும்பல்கள் பலன் பெறுவதற்கு தான் இது பயன்படும். வேற இதில் வந்து வேற வேற இது மக்களுக்கு எந்த வகையிலையும் நன்மை திறக்க போகிறதில்ல. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மத்திய அரசும் ஒன்றிய அரசும் வந்து பேசுகிறாங்க. என்ன அப்படின்னா, இருபது கிலோமீட்டர் வந்து லோக்கலில் உள்ள மக்கள் சுற்றிக்கலாம், அதுக்கப்புறம் தான் வந்து வரி போடப்படும் அப்படின்னு. முதல்ல இருபது கிலோமீட்டர் அப்புறம் அப்படின்னா கூட இது நாளடைவில் இந்த இந்த இது கூட இருக்குமா என்னன்றது ஒரு கேள்விக்குறி. இன்னொன்று, ஒரு வாகனம் லோக்கலில் வந்து அந்த டோல்கேட்டை சுற்றி ஒரு இருபது கிலோமீட்டர் பயணிச்சிச்சு அப்படின்னாலே, இருபது கிலோமீட்டருக்கு அப்புறம் பயணிச்சிச்சுனாலே வரிங்கும் போது அந்த வாகனம் உள்ளூர் வாகனமாக இருந்தால் கூட வந்து அது தூரங்கள் அதிகமாக பயணிக்கும் போது அதற்கான வரி வந்து விதிக்கப்படும் அப்படிங்கிறது தான். இப்போ இப்படிப்பட்ட ஒரு வேலைகளை, இப்படிப்பட்ட ஒரு செயல்முறையை ஹரியானா, அதே மாதிரி வந்து ஆந் ஆந்திரா போன்ற இடங்கள்லாம் வந்து பெங் குறிப்பாக கர்நாடகா, ஹரியானா போன்ற மாநிலங்கள்லாம் வந்து சோதனை செய்கிறதுக்கு வந்து தயார்படுத்திக்கிட்டு இருக்கு இந்த ஒன்றிய பிஜேபி அரசு. இது கொண்டு வரக்கூடிய அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குறிப்பாக அந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பலினுடைய நோக்கங்கள் அனைத்தும் அம்பானி, அதானி போன்ற கார்ப்பரேட்டுகளுக்கு எப்படி இந்த நாட்டையும் மக்களையும் கொள்ளையடிப்பது அப்படிங்கிறது தான் வந்து தெளிவாக தெரியுது. அதுக்கு இந்த சுங்கச்சாவடி கட்டணத்தில் இவர்கள் செய்யக்கூடிய செய்யப்படக்கூடிய இந்த மாற்றங்களும் மிக முக்கியமானது. இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த டோல்கேட்டெல்லாம் வந்து கிட்டத்தட்ட எல்லா இடங்களையுமே எடுத்துருவாங்க. எடுத்துட்டா என்ன நடக்கும் அப்படின்னா, அங்கே உள்ள வேலை பார்த்த பல ஊழியர்களும் இல்லாமல் போயிடுவாங்க அப்படிங்கிறது தான். இன்னொரு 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 பக்கம் இன்னைக்கு நாம் நேரடியாக ஒவ்வொருவரும் கண்காணிக்கப்படுவோம் அப்படிங்கிறதும், இன்னொரு பக்கம் இந்த மக்கள் ஒரு மிகப்பெரிய சுரண்டலுக்கு உள்ளாக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவ முக்கியமானதாக இருக்குது. அப்போ அதிகமான கட்டணங்களை வசூல் பண்ணுவதற்கான ஒரு மிகப்பெரிய கொள்ளையை நடத்துவதற்கான ஏற்பாட்டை இவர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் நாம் உடனடியாக இதில் அனைவரும் இதற்கு எதிராக களத்தில் இறங்க வேண்டியது இருக்குது. நாம் வீ வீதிக்கு வராமல் எந்த பிரச்சனையும் தீர்க்க போகிறதில்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து மூன்று குற்றவியல் சட்டங்களில் லாரி தொழிலாளர்கள் வீதிக்கு வந்தாங்க, வழக்கறிஞர்கள் வீதிக்கு வராங்க. இப்படிலாம் வர்றதன் மூலமாக தான் குறைஞ்சபட்சம் அவர்கள் வந்து பின்வாங்க பார்க்குறாங்க. அப்போ உண்மையில் இதனால் பாதிக்கப்படக்கூடிய அனைத்து வகையான மக்களும் ஒன்று சேர்ந்து களத்தில் இறங்குவதன் மூலமாக தான் இந்த பிரச்சனை தீர்க்க முடியும். அப்படி நாம் ஒரு வீதியில் இறங்குவோம், வாருங்கள் வாருங்கள் என அழைத்து கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.